தென் தமிழகத்தில் ஆட்சி செய்யும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள குலசேகரப்பட்டினத்தில் கடற்கரையோரத்தில் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரருடன் வீற்றிருக்கும் ஸ்ரீ முத்தாரம்மன் அருளுடன் பிடிமண் எடுத்து சென்னை மாநகரத்தில் தாம்பரம் வட்டம் கௌரிவாக்கம் கிராமத்தில் தனக்கென ஒரு பெயரெடுத்து வடகுலசை அருள்தரும் ஶ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலின் முகப்பில் அரச மரத்தடியில் அருள் தரும் விநாயகர் வீற்றிருக்க, முத்தாரம்மன் கோட்டையில் ஸ்ரீமன் நாராயணசாமி முன்னிருக்க, பக்கத்தில் சுடலை மாட சுவாமி, பேச்சியம்மன் மற்றும் இருபத்தி ஒரு பரிவர்த்தனை தெய்வங்கள் காட்சியளிக்க, இந்த கோட்டையின் மகாராணியாக ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரருடன் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ முத்தாரம்மன் பக்த கோடிகளுக்கு அருள்பாலித்து வருகிறாள். இந்த அம்மனை சுற்றி வந்து வணங்கினாலே நோய் தீரும் அதிசயம் நடந்துள்ளது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அதனால் பக்த கோடிகள் இந்த அம்மனை வலம் வந்து அருள் பாலிக்க செவ்வாய்க்கிழமை நாளில் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றனர்.